மாற்றுத்திறனாளியாக இருந்த காரணம் என்னால் நடந்து செல்வது அவ்வளவு எளிதாக இல்லை. மேலும் நான் வயசான காலத்தில் மனசு தான் தலை தூக்கி நிற்கும், உடல் உழைக்காது. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டுன்ற மாதிரி மற்ற மாற்றுத்திறனாளிகளையும் நம்மை போல் முன்னேற்ற வேண்டும். நமக்கு கிடைத்த சலுகைகள், நமக்கு கிடைத்த உதவிகள், இந்த முடிந்த அளவுக்கு நம்ம வேலை நம்மளே செய்யணுங்க. முடிகிற வரைக்கும் போகிற வரைக்கும் செய்யலாம். பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். என் பெயர் அரிமா டாக்டர் எம்பி நந்தகுமார். நான் சென்னை மயிலாப்பூரில் பிறந்து வளர்ந்து மயிலாப்பூரிலே வாழ்ந்து வருகிறேன். தற்பொழுது என்னுடைய வயது எழுபத்தி மூன்று. என்னுடைய பெற்றோர்கள் பாலசுந்தரம், சுசிலா தம்பதியர் அமர காலமாகிவிட்டார்கள். என்னுடன் உடன் பிறந்தவர்கள் எனக்கு மூத்த ஒரு அண்ணன், இளையவர் ஒரு தம்பி, மூன்று சகோதரிகள். நான் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. அப்போது ஆறு வயது நிரம்பினால்தான் பள்ளியில் சேர்ப்பார்கள். அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் என்னுடைய ஆறு வயதிலே சென்னை மாநகராட்சி பள்ளியிலே நான் ஒன்றாம் வகுப்பிலே என்னுடைய தகப்பனாரால் சேர்க்கப்பட்டேன். நான் ஆறாம் வகுப்பு சேர்ந்தவுடன் என்னுடைய வீட்டிற்கும் பள்ளிக்கூடத்திற்கும் கொஞ்சம் தூரம் இருந்தது. எனக்கு மாற்றுத்திறனாளியாக இருந்த காரணம் என்னால் நடந்து செல்வது அவ்வளவு எளிதாக இல்லை. மேலும் நான் இதற்கென்று வடிவமைக்கப்பட்ட ஒரு காலனியை அணிந்து கொண்டு தான் பள்ளிக்கூடத்திற்கு செல்ல வேண்டும். அப்பொழுது மருத்துவ வசதிகள் இன்றைய அளவுக்கு இல்லாத காரணத்தால் நான் போலியோவால் பாதிக்கப்பட்ட என்னுடைய கால் என்னுடைய நடைக்கு ஏதுவாக இல்லாத காரணத்தாலும் என்னுடைய ஒரு என்னுடைய சகோதரர்கள் காலையிலும் மாலையிலும் என்னுடைய பள்ளி புத்தகங்களை தூக்கி வருவார்கள். மதியம் உணவுக்கு என்னுடைய சிறிய தகப்பனார் வீடு பள்ளிக்கு அருகிலே இருந்த இடத்தில் நான் சாப்பிடக்கூடிய சூழ்நிலை வந்தது. இப்படியாக பள்ளியிலே வந்து படிக்கும் பொழுது எனக்கென்று தனி கழிப்பறை கிடையாது. எல்லோரும் உபயோகப்படுத்தக்கூடிய அந்த கழிப்பறையில் தான் செல்ல வேண்டும். அது நடப்பதற்கு ஏதுவாக இல்லாமல் சில சமயம் நான் வழுக்கி விழக்கூடிய சூழ்நிலை கூட இருந்தது. அந்த காலத்திலே மாற்றுத்திறனாளிகள் என்று யாருமே தனித்து பிரித்து பார்க்கவில்லை. இன்றைய அளவுக்கு விழிப்புணர்ச்சியும் இல்லை. நாங்கள் பிறந்ததே ஒரு பாரமாக நினைக்கக்கூடிய காலம். அதிலும் நான் பள்ளியில் சென்று அந்த வகுப்பிலே நான் ஒருவன் தான் மாற்றுத்திறனாளி. என்னை ஏளனமாக பார்த்தவர்கள் பல பேர் உண்டு, கேலியும் செய்தார்கள். இதையும் தாங்கி நாம் பள்ளியில் படிக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக அந்த நாளிலே நான் சேர்ந்தேன். இன்றைய அரசாங்கம் இன்க்ளூசிவ் எஜுகேஷன் ஒருங்கிணைப்பு கல்வியிலே மாற்றுத்திறனாளி சேர்த்து படிக்க வைக்கின்றார்கள். நான் சொல்வது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுப ஐம்பத்தெட்டு அறுபதுலே அந்த வசதி கிடையாது. என்னை ஏதோ பரிதாபத்திற்காக அந்த வகுப்பிலே சேர்த்தார்கள். நானும் அவர்களுடன் அனுசரித்து படிக்க வேண்டும் என்ற ஆவலின் காரணமாகவும் தகப்பனார் பெற்றோர் படிக்காத காரணத்தால் அந்த பணியை நான் எவ்வளவு இடையூறு இருந்தாலும் நாம் தொடர்ந்து படிக்க வேண்டும் என்று பதினோராம் வகுப்பு வரையில் பள்ளியிலே படித்தேன். அந்த பள்ளியிலே படிக்கும் பொழுது என்னோட ஆசிரியர்கள் எனக்கு மிகவும் உறுதுணையாக இருந்த காரணத்தால் என் பள்ளி படிப்பை தொடர முடிந்தது. அந்த காலத்திலே பதினோராம் வகுப்பு, அதற்கு பிறகு பியூசி என்று ஒரு பட்டப்படிப்புக்கு முன்னால் ஒரு ஒரு ஆண்டு படிக்க வேண்டும். அதற்காக நான் மயிலாப்பூரில் உள்ள விவேகானந்தா கல்லூரியில் சேர வேண்டும் என்று விண்ணப்பம் மனு செய்திருந்தேன். இளங்கலை பொருளாதாரத்தில் நான் சேர்ந்தேன். எழுபதுலேருந்து எழுபத்தி மூன்றாம் ஆண்டு என்னுடைய பட்டப்படிப்பை மேற்கொண்டேன். பட்டப்படிப்பு முடியும் காலம் வரை சுமார் ஆறு ஆண்டுகள் மத்திய அரசின் இந்த உதவித்தொகையை பெற்று என் கல்லூரி படிப்பை முடித்தேன். அப்பொழுது தமிழக அரசு மாற்றுத்திறனாளிகளுக்கு என்று ஒரு வேலைவாய்ப்பு துறையை த வேலைவாய்ப்பு துறையில் தனி பிரிவை ஏற்படுத்தினார்கள். அந்த பிரிவிலே நான் கிராஜுவேட்டாக இருந்து இரநூத்தி பதினைஞ்சாவது எண்ணில் பதிவு செய்தேன். என்னை பதிவு செய்தவுடன் எனக்கு அப்பொழுது அந்த காலத்தில் எழுபத்தி மூணு எழுபத்தி நாலில் வந்து உடனடியாக வேலைங்க அப்பப்போ ஒரு ஹார்பரில் வேலை வரும், எனக்காக இன்டர்வியூ கார்டு வரும், ஹார்பர்லேருந்து வேலை இருக்குன்னு வரும், சிவில் சப்ளையில் வேலை இருக்குன்னு வரும், இது மாதிரி பல இடத்துங்களில் வேலை வரும். அப்படி வரும்போது நான் வந்து தலைமைச் செயலகத்தில் எனக்கு ஒரு டெம்பரரி வேலை வந்தது. நான் போய் எழுபத்தி மூணுலேருந்து எழுபத்தி நாலு வரலாம் தலைமைச் செயலகத்தில் ஓராண்டுக்கு தற்காலிக ஊழியராக பணியாற்றினேன். அதுக்கப்புறம் அங்கே வந்து ஏற்கனவே அந்த தற்காலிக ஊழியர்கள் வந்து ஒரு போராட்டம் பண்ணி எங்களை நில நிலையான உத்தியோகத்தை கொடுக்கணும்னு சொல்லி அப்போ முதல்வர் கலைஞர் அவர்களுக்கு மனு கொடுத்திருந்தார்கள். அதற்காக அவர்களுக்கு ஒரு எக்ஸாம் வச்சு அவங்களெல்லாம் ந உறுதிப்படுத்திட்டாங்க. மீதி புதுசாக வந்தவங்களாம் வந்து டென் ஒன் என்ற காலத்தில் வந்தவங்களெல்லாம் வேலையை விட்டு தற்காலிகம் நீக்கிட்டாங்க. அதில் வந்து நான் நானும் அதில் பாதிக்கப்பட்டு வெளியே வந்தேன். அதற்கு பிறகு தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன் எனக்கு வேலை வந்து அதுலேயும் கொஞ்ச நாள் வேலை செஞ்சேன். அதுக்கப்புறம் சென்னை மாநகராட்சியிலேருந்து ஒரு அழைப்பு வந்து இன்டர்வியூ கார்டு வந்து, சரி அப்போது இன்டர்வியூ கார்டில் வந்து சென்னை மாநகராட்சியில் இருக்குது வேலையில் சேர்ந்துக்கலாமான்னு சொல்லி அப்போது வந்து சென்னை மாநகராட்சியில் வந்து சம்பளம் கொடுக்கறது சில பிரச்சனைகள்லாம் இருந்து வே இது பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டுட்டு செய்யுங்கன்னு சொன்னாங்க சில பேர். சரி இருந்தாலும் எல்லாரையும் கேட்கலான்னு சொல்லி கேட்டுட்டு எங்கள் அப்பா என்ன சொன்னார், உன்னோட உடல்நிலையை கருதி மாற்றங்கள் இல்லாத ஒரு உத்தியோகம், எங்கேயும் சேஞ்ச் டிரான்ஸ்ஃபர் இல்லாத பாருங்கள், நாளைக்கு எதிர்காலத்தில் நீ ஊர் விட்டு ஊர் போகணுன்னா முடியாதுப்பா, ஏதாவது இருக்கிறதுல இங்கேயே உனக்கு ஒரு வருமானம் கிடைக்குதுன்னா இதுலேயே சேர்ந்துக்கோ அப்படின்னாரு. சரின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் அப்போது மிசா இதில் வந்து நம்ம இதில் வந்து நெருக்கடி காலம், எமர்ஜென்சி பீரியட் இது. அந்த பீரியடில் எனக்கு வந்து கூப்பிட்டு இன்டர்வியூ பண்ணாங்க. கூப்பிட்டு இன்டர்வியூ பண்ண ஒரு வாரத்துக்கு தான் எனக்கு வேலை, யாரோட உதவியின்றி எந்த பணம் இதுன்ற உண்மையான நிலையில் ஒரு வேலை கிடச்சிது. அன்னைக்கு நான் வந்து இளநிலை ஊழியராக மாநகராட்சியில் வருவாய்த்துறையில் பணியில் சேர்ந்தேன். பின்னர் வந்து ப பத்தாவது மண்டலம் அடையாறுன்ற மண்டலத்துக்கு எனக்கு பணி மாற்றம் செய்ய, ஏன்னு கேட்டால் பதவி உயர்வு காரணமாக பணி மாற்றம் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து என்னோடய டெஸ்டெல்லாம் பாஸ் பண்ணதுனால லைசன்ஸ் இன்ஸ்பெக்டர் உரிமை ஆய்வாளர்னு ஒரு பகுதி வந்து, அதுக்கப்புறம் வந்து அசஸர்ன்ட்டு மதிப்பீட்டாளர்னு ஒரு பதவி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் உதவி வருவாய் அலுவலர்னு இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பதவிகள் வந்து எனக்கு வந்து குறிப்பிட்ட கால இடைவெளியில் வந்து எனக்கு பதவி உயர்வுலாம் கிடச்சிட்டு இருந்து, அது மாதிரி பதவி உயர்வு கிடச்சி நான் ம வரி மதிப்பீட்டாளராக இங்கே அடையாறு மண்டலத்தில் வேலை செய்யும்போது சுனாமி என்ற பேரழிவு ஏற்பட்டது. அப்போ என் மயிலாப்பூரில் இருந்ததுனால எனக்கு பக்கத்துல இருந்து பார்க்கக்கூடிய இது கிடச்சிது. ஆனாலும் வந்து சுனாமி ஏற்படும் போது நான் வந்து வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்திருந்தேன். எனக்கு அந்த சுனாமி வந்தது தெரியாது. மழை பெஞ்சிட்டு இருக்குன்னு சொன்னாங்களே தவிர சுனாமி வருதுன்னு யாருக்குமே தெரியாது. வெள்ளம் இருக்கும், மழை இருக்கும்னு சொன்னாங்க. நான் பணியை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வந்து ஒரு ஒரு மணி நேரம் பொறுத்து எனக்கு ஒரு ஃபோன் கால் வருது, ஆணையர்கிட்டேருந்து, வருவாய் அதிகாரிகிட்டேருந்து. உடனே நீங்கள் அலுவலகத்துக்கு வரணும் அப்படின்னாங்க. என்ன சார் விளக்கம், நான் இப்போ தானே வந்தேன் சார் அப்படின்னு கேட்டதுக்கு, இங்கே ஒரு சுனாமி ஏற்பட்டுக்குது, நீங்கள் உடனே பணிக்கு வரணும், வந்தால் தான் அந்த வேலையை பற்றி பார்க்க முடியும். சார் நானே இப்போ வந்து வீட்டில் இருக்கேன் சார், நான் வந்து என்னோடய உடல்நிலை காரணமாக நான் வந்தேன்னாக்கா நான் திரும்பி போகிறதோ என் குடும்பத்தை காப்பாற்றுறதோ எனக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஏற்படுமே நான் அவங்ககிட்ட தெரிவித்தேன். சார் நீங்கள் பணியில் இருக்கீங்க, இதெல்லாம் வந்து எதுவும் வந்து இந்த விளக்கம்லாம் சொல்லக்கூடாது, கூப்பிட்டாக்கா நீங்கள் வரணும், பணி செய்யத்தான் மு முதன்மை கொடு கொடுக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. வேறு வழி இல்லாமல் என் மனைவி மக்களை விட்டுட்டு அந்த சுனாமி வந்து என்ன தாக்கணும், மற்றவங்களுக்காக அதை பணி செய்யணுன்றதுக்காக என்னுடைய குடும்பத்தையும் சுற்றாரையும் திறந்துட்டு நான் அந்த பணிக்காக சென்றிருந்தேன். கடைசியில் ஒரு இதுவாக வந்து அது ஓரளவுக்கு தாக்குச்சே தவிர என்னை வந்து அந்த பணியில் நேராக ஈடுபட்டதுனால அலுவலக பணியில் என்னை இருக்க வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக மறுநாள் தான் நான் வீட்டுக்கே வந்தேன். அதுக்கப்புறம் அந்த அழிவெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும். ஆனால் எனக்கு என்னை வந்து அந்த பணிக்கு கூப்பிடும்போது வீட்டு மேலே ஒரு ஞாபகமே இருந்தது, எப்படி இருக்காங்களோ இல்லையோ, நம்ம வீட்டுக்கிட்ட வெளில வந்திருக்கோ, குடும்ப பசங்கள்லாம் எப்படி இருக்காங்கன்னு ஒரு தவிப்பு இருந்தது. இருந்தாலும் நம்மளை போல் எல்லாரும் தவிப்பாங்களே, அதுக்காக நம்ம ஒரு தியாகம் பண்ணுறது தப்பு இல்லைன்ற ஒரு மன ஆறுதலோடு அன்னைக்கு பணியை தொடர்ந்தேன். மழை காலத்தில் வெள்ளம் வரும்போதும் அந்த மாதிரி நேரத்தில் வந்து முக்கியமான பணிகளை வந்து ரெவன்யூ செக்ஷனில் செய்யும்போது நீங்கள் குறிப்பாக இருந்து செய்யணும் சார்னு சொல்லுவாங்க. இது மாதிரி ஒரு ரெண்டு மூணு வெள்ள காலத்தில் வந்து வேலை செஞ்சுருக்கேன். அதாவது அந்த வெள்ள நிவாரண பணிகளை மேற்கொள்வதற்கு ஆட்களை வைத்து அவர்களுக்கு உணவு வழங்குவது, இருப்பிடம் கொடுப்பது என்ற போன்ற பணிகளை செய்திருக்கின்றேன். அதே போல் தேர்தலில் வந்து நான் வந்து ரெண்டு முறை மாநகராட்சி தேர்தலில் தேர்தல் அதிகாரியாக நியமிக்கப்பட்டேன். ஒரு முறை சைதாப்பேட்டையில் என்னை வருவ தேர்தல் அதிகாரி நியமிக்கும் பொழுது இன்றைய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியம் அவர்கள் அந்த தொகுதியிலே, சைதாப்பேட்டை தொகுதியிலே கவுன்சிலராக தேர்தலில் நின்று அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அவருக்கு அவருக்கு இந்த தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்ற அறிவிப்பை வெளியிடக்கூடிய வாய்ப்பு எனக்கு அந்த நேரத்தில் கிடைத்தது. அவர் மேயராக வந்த பிறகும் எனக்கு அந்த ஒரு மரியாதை கிடைத்தது. நான் அவர் காலத்திலே அடையாறில் இருக்கும்பொழுது சொத்து வரி, தொழில் வரி என்ற வரி, வருவாய்த்துறையிலே வரி தான் முக்கியம். அதில் சொத்து வரி மிகவும் முக்கியம். அந்த சொத்து வரி வசூலிப்பதை தொடர்ந்து மூன்று ஆண்டுகள் தொடர்ச்சியாக நான் ஒருவனே முதலிடத்தில் வந்தேன் பத்து மண்டலத்தில். அதற்காக எனக்கு ரெண்டாயிரத்தி ஒம்பது ஆகஸ்ட் சுதந்திர தினத்தன்று மேயர் மா சுப்பிரமணியம் அவர்கள் கூப்பிட்டு எனக்கு ஒரு சான்றிதழும் ஒரு பரிசும் வழங்கினார். அதே போன்று டிசம்பர் ஏழு கொடி நாள் வசூல் என்று ஒரு இது செய்வார்கள், இராணுவ வீரர்களுக்காக ஒரு உதவித்தொகை செய்ய வேண்டும் என்று. அது ஒவ்வொரு ஆஸ் அலுவலக அதிகாரியிடம் ஒரு உண்டியல் கொடுத்து அதில் வசூல் செய்து நீங்கள் கொடி நாள் வசூல் செய்ய வேண்டும் என்று ஒரு கட்டளை இடுவார்கள். அந்த அறையிலே என்னுடைய மேசையின் மேல் அந்த பெட்டி இருக்கும். யாராவது வந்தால் அவங்க விருப்பப்படுற காசை போடலான்னு சொல்லுவேன். அதில் என்ன பண்ணேன், நான் என்னோட என்னோட சக பணியாளர்களை கூப்பிட்டு நீங்கள் பணிக்கு போகும்போது யார்கிட்டயாவது விருப்பப்படுறவங்களாண்டு காசு கேட்டு வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னால், அது இல்லாமல் நானும் மற்ற ஊழியர்களும் சேர்ந்து ஒரு ஐம்பத்தோராயிரம் ரூபாய் கொடுத்து, அதாவது ஒரு தனிப்பட்ட ஊழியர் அதிகமான தொகை கொடுத்தார் என்று தலைமைச் செயலாளர் மூலமாக கையெழுத்தும் ஒரு மெடலும் வாங்கியிருக்கின்றேன், சான்றிதழும் வாங்கியிருக்கின்றேன். இப்படி பலவாறாக என்னுடைய உடல்நிலையை மீறி பல சந்தி சா சாதனை சாதனைகளை சாதிக்க வேண்டும் என்ற வேட்கையின் காரணமாக என்னை என் உடல்நிலைக்கு உடல் அளவையும் மீறி நான் பல களப்பணிகளை மீறி களப்பணிகளை ஆய்வு செய்து தேர்தல் மற்றும் இந்த வெள்ள தடுப்பு பணிகளை எல்லாம் செய்து ஒரு மனநிறைவான ஒரு திருப்தியுடன் எல்லாம் சாதித்து விட்டோம். ஓரளவுக்கு நம்முடைய வாழ்க்கையிலே பணியிலே நேர்மையாக ஒழுக்கமாக ஒரு முப்பத்தைந்து ஆண்டு காலம் சர்வீஸ் செய்து எந்த விதமான அப்பழுக்கு இல்லாத மனநிறைவோடு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மார்ச் ஒன்று அன்று வயது முதிர்வின் காரணமாக பணியிலிருந்து ஓய்வு பெற்றேன். நான் ரெண்டாயிரத்து பத்து ஓய்வு பெற்றதுக்கு பிறகு ஓய்வு காலம் கொடுத்து விட்டார் என்று நான் ஓய்வாக இருக்கவில்லை. என்னுடைய பணியை மாற்றுத்திறனாளிகளுக்காக மாற்றுத்திறனாளி நல்வாழ்வு சங்கம் என்ற ஒரு அமைப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டே நானும் ஒரு சில நண்பர்களுடன் தொடங்கினோம். ஆனால் நான் பணியில் இருந்த காரணத்தால் அதை வெகு விரைவாகவும் செம்மையாகவும் செயல்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லாமல் அதனை ஓரளவிற்கு செய்து கொண்டோம். ரெண்டாயிரத்தி பத்து நான் ஓய்வு பெற்ற பிறகு முழுமையாக அதில் ஈடுபட்டு என் பணியிலிருந்து ஓய்வு பெற்றுவிட்டேன் என்ற ஓய்வு எடுக்காமல் மற்ற மாற்றுத்திறனாளிகளையும் நம்மை போல் முன்னேற்ற வேண்டும், நமக்கு கிடைத்த சலுகைகள் நமக்கு கிடைத்த உதவிகள் அவர்களும் பெற வேண்டும் என்ற காரணத்திற்காக மீண்டும் அந்த சங்கத்திற்கு ஒரு புத்துயிர் கொடுத்து அதை மேலும் மேலும் வளர்க்க வேண்டும் என்ற காரணத்திற்காக அதை அந்த பணியை தொடர்ந்து இன்று நாள் வரை செய்து வருகிறேன். இது இல்லாமல் வந்து அந்த மாற்றுத்திறனாளிகளுக்காக உதவக்கூடிய ஒரு அமைப்பினுடைய குரலாக இருக்கக்கூடிய உதவிக்கரம் என்ற மாத இதழை நாங்கள் நடத்தி கொண்டு வந்திருக்கிறோம். அந்த மாத இதழுக்கு நான் இணை ஆசிரியராக இருக்கின்றேன். என்னை வந்து ஒருத்தர் தூக்கி வளர்த்து நீ வளரணும், நீ மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் முன்னேறணும்னு சொன்னாங்க. அப்போ கால வசதி இல்லாத போது வந்த இன்னைக்கு நிறைய வசதிகள் இருக்குது. அரசாங்கத்தில் எல்லாம் மாற்றுத்திறனாளிக்கு நிறைய சலுகைகள் கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டம்னு ஒரு சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு பாதுகாப்பு சட்டம் வந்திருக்கு. நிறைய எளிய முறையில் வந்து அணுகக்கூடிய அளவில் வந்து அவங்களுக்கு பலவித உதவிகள்லாம் நிறைய பேர் செய்கிறாங்க. அரசாங்கமும் செய்து நிறைய வாய்ப்பு வசதிகள் பெருகி போச்சு. ஆனாலும் வந்து விழிப்புணர்ச்சி இல்லாமல் இன்னமும் வந்து பட்டி தொட்டி கிராமங்களில், நகரத்தில் இருக்கவங்களாம் அனுபவிக்கிறாங்க. கிராமத்தில் ரிமோட் ஏரியாவில் இருக்கவங்களாம் அதை தெரிஞ்சிக்காமையே இருக்காங்க. தனக்குன்னு ஒரு சட்டம் இருக்கிறது வந்து சென்னையில் இருக்கிறவங்களுக்கு தெரியல. குறிப்பாக அதிகாரிகள் நடுவில் வந்து அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டம் ஃப்ளாஷ் ஆக மாட்டேங்குது. நாங்கள் ஒவ்வொரு அதிகாரிகிட்டையும் எங்களுக்கு இந்த மாதிரி சட்டப்பூர்வமாக எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க, எனக்கு இதை செய்யணும், நீங்கள் தடையற்ற சூழ்நிலை பே பேரியர் ஃப்ரீ மூவ்மெண்ட் கொடுக்கணும், எங்களுக்கு இந்த இடத்துல இது பண்ணி கொடுக்கணும், ரேம்ப்பு போடணும், இந்த இடத்துல எங்களுக்கு வீல் சேர் கொடுக்கணும், எங்களுக்கு பஸ்ஸில் அகாமடேட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு வசதி கொடுக்கணும், இப்படி ஒவ்வொரு கோரிக்கையாக கொடுத்து ஒவ்வொரு கோரிக்கையை நிறைவேற்ற அளவுக்கு இன்றைக்கி போயிட்டுருக்கு. இப்போ கூட கேஸ் போட்டு கோர்ட்டில் வந்து ஒரு வீல் சேர் ஏறுற மாதிரி ஒரு பஸ்ஸை மூவ் பண்ணியிருக்காங்க. அந்த பஸ்ஸு வந்து ஒரு நூற்றி ஐம்பது பஸ்ஸை இப்போது சென்னையில் விட போகிறாங்க. அதில் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு மெயின் இது கொஞ்சம் senior citizen கொடுக்குறாங்க. அப்போ அந்த மாற்றுத்திறனாளி வீல் சேரோடு அந்த பஸ்ஸில் ஏறி குறிப்பிட்ட இடம் வரும்போது இறங்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு அது எல்லா நம்ம சாலை அமைப்புகள்லாம் வந்து சென்னை வந்து ஒரு பிளான்டு சிட்டி கிடையாது, அதாவது திட்டமிட்டு கட்டப்பட்ட இடம் இல்லை. அதனால் வந்து இங்கே போக்குவரத்து வசதியெல்லாம் வந்து அந்த அளவுக்கு செய்ய முடியாதுன்றதுனால அண்ணா சாலை போன்ற பெரிய சாலைகளிலே அதை விட்டு அதனுடைய பரீட்சார்த்தமாக அந்த முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கேன். அதே போல் மாற்றுத்திறனாளிகளுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா உதவித்தொகை கொடுக்குறாங்க, வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க. அப்புறம் உரிமை சட்டத்து பிரகாரம் வந்து அவங்களுக்கு கோயில்களில் போகிறதுக்கு வந்து வீல் சேர் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ரேம்ப் ஃப்ரீ மூவ்மெண்ட் கொடுக்குறாங்க. எல்லா கோயிலையும் இன்றைக்கி வந்து ரேம்ப் போட்டிருக்காங்க. கோயிலில் வந்து மூலஸ்தானத்துக்கு தான் போக முடியாது தவிர கோயிலுக்கிட்ட போய் வெளியில் சுற்றிட்டு வரலாம், மற்றவங்களோட நம்ம வந்து கோயிலை அனுபவிக்கலாம். அதே மாதிரி பார்க்கு, காமன் பிளேசஸ், ஹோட்டல்ஸு, எங்களுக்குன்னு தனி கழிவறை கட்ட சொல்லியிருக்காங்க. அந்த கைப்பிடி வச்ச மாதிரி மாற்றுத்திறனாளி விழுந்துடாமல் போகிறதுக்கு. நான் ஸ்கூலில் உங்கள்கிட்ட சொன்னேன் இல்லையா, அப்போ கழிப்பறையே எனக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல தான் எனக்கு வசதி இல்லாமல் இருந்ததெல்லாம் நான் அனுபவிச்சேன். அந்த வசதியெல்லாம் இன்றைக்கி வந்து வசதியோடு நான் பார்க்கும்போது இதெல்லாம் அப்படியே இப்போ கிடச்சிருக்குது அப்படின்னு ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. அதாவது நம்மளோட முயற்சிக்கு இதெல்லாம் கிடைச்ச வெற்றியாக தான் நினைக்கிறேனே தவிர இதை வந்து நான் என்னோட பெருமைன்னு நான் சொல்லிக்க தயாராக இல்லை. நான் இப்போ வர மாற்றுத்திறனாளி பற்றி மட்டும்தான் பேசிகிட்டு இருந்தேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், மாற்றுத்திறனாளியாக இருந்தும் நானும் வந்து வயது முதிர்வின் காரணமாக நானும் ஒரு senior citizen மு முதியோர் ஆகிட்டேன். என்ன மாதிரி இருக்கக்கூடிய முதியோர்கள் என் நான் நானும் அவங்களோட சேர்ந்து போகும்போது முதியோர்களும் மாற்றுத்திறனாளி முதியோர்களும் ஒன்றா இணையிறோம். இப்போ இணையும் போது எல்லாருக்கும் பிரச்சனைன்றது வயது முதிர்வின் காரணம் ஒன்றா தான் இருக்கும். நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க, இது நடக்க முடியாத இருப்பாங்க, அப்புறம் வந்து கவனிக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் இருப்பாங்க, பண வசதி இல்லாமல் இருக்கும், எத்தனையோ காரணங்கள் இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம வெளிப்பட்டு வெளியில் வந்து நம்ம கொஞ்ச நாள் இருக்கிற கொஞ்ச காலத்தை வந்து மனநிறைவோடும் மகிழ்ச்சியோடும் வாழணும்னா நம்ம நாமே கொஞ்சம் திருத்தி பண்ணி மாற்றிக்கணும். இதுவரை நம்ம வந்து வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் வந்து ஒரு அதிகார வாழ்க்கையாக வாழ்ந்தோம். இனிமேல் வந்து நம்ம வந்து அதிகார வாழ்க்கையை விட்டுட்டு மாற்றிக்கிறதுக்கு நம்ம வந்து நம்மளோட இதை வந்து பழக்க வழக்கங்களை மாற்றிக்கணும். அதாவது இப்போ நான் சொல்கிறது என்னென்னா, நான் இப்போ வந்து அவங்களுக்கு பணி செய்கிறேன்றேன், எழுதுறது என்னோடய பழக்கம், அதே மாதிரி படிக்கிறது ஒரு பழக்கம். இதெல்லாம் இருந்தால் நம்ம சிந்தனை ஆற்றல் வந்து மங்காத இருக்கும். அதாவது வயது ஏற ஏற மூளையில செல்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் அழிஞ்சிக்கிட்டு வரும்ன்றாங்க, ஞாபக சக்தி குறையுன்றாங்க. அதை வந்து குறையிறது என்னமோ இருக்க தான் இருக்கும். அதை வந்து அளவு வந்து குறைக்காத இருக்கணும்னாக்கா நம்ம கொஞ்சம் அதை இது பண்ணிக்கிட்டே இருக்கணும், ப்ரஷ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு எழுதலாம், படிக்கலாம், இந்த மாதிரி ஒரு ப்ராக்டிஸ் பண்ணலாம். முக்கியமாக இந்த முதிய வயசில் என்ன பண்ணுறாங்கன்னா, என்னோடய ஃப்ரெண்ட்ஸில், அதாவது மாற்றுத்திறனாளி சாதாரணமாக இருக்கக்கூடிய முதியவரில் ஒருத்தர் சொன்னார், எனக்கு எல்லாம் சொத்து வாய்ப்பெல்லாம் எல்லாம் வசதியெல்லாம் இருக்குதுப்பா, ஆனால் எதுவும் பசங்க யாரும் கவனிக்கிறதுக்கு இல்லை, என்னோடய சொத்தை வந்து எங்கிட்டேருந்து அபகரிக்கிறது தான் அவங்க குறிக்கோளாக இருக்காங்களே தவிர என்னை கவனிக்கணும், நான் சம்பாரித்த சொத்து நான் தான் அவங்களுக்கு கொடுக்கணுன்ற கோட்பாட்டுக்கு யாருமே தயாராக இல்லை. இது மாதிரி வந்து நிறைய பேர் வந்து என்னை வந்து துன்புறுத்துறதுனால நான் மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கேன்னாரு. நான் அவர்கிட்ட சொன்னேன், நீங்கள் ஏங்க சார் நீங்கள் என்ன பண்ணணுமோ உங்கள் வாழ்நாளுக்கு பிறகு அவருக்கு என்ன செய்யணுமோ அதை வந்து ஒரு பத்திரமா எழுதி வச்சுட்டு அதுக்கப்புறம் இருக்கிற காலம் வரலும் நீங்கள் அதை அனுபவிக்கலாமே, ஏன் இது பண்ணுறீங்கன்னா, இப்போ இப்போ பிள்ளைங்கள்லாம் எனக்கு ஒரு பையன் வந்து எனக்கு குடிகாரனாக இருக்கான், ஒத்துழைக்க மாட்டேன்றான், அது குடும்ப சூழ்நிலை சார், இருந்தாலும் வந்து தகப்பன்ற முறையில் உங்களுக்கு ஒரு கடமை இருக்குது, நீங்கள் செய்யலாம், உங்களுக்கு எல்லாமே ரைட் இருக்குது, நீங்கள் அதை ஒரு செஞ்சால் அதுலேருந்து விடுதலை வாங்கலாம்னாரு. எனக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர் வந்து இருக்கார், அவர் எனக்கு நெருங்கிய ப பலகால நண்பர். அவருக்கு இன்னைக்கு கூட என்னை விட கொஞ்சம் வயசு அதிகம். அவர் வந்து நிறைய வசதியானவர் தான். ஆனால் அவரோட பிள்ளைங்கள்லாம் வந்து அமெரிக்காவிலேயும் லண்டன்லேயும் இருக்காங்க. யாரும் அவர் இங்கே கவனிக்கிறதுக்கு ஆள் இல்லை. அவரும் அவர் மனைவியும் ஒரு வீட்டில், சொந்த வீட்டில் தான் இருந்தாங்க. ஆனாலும் அவருக்கு என்னமோ தெரியல, தனியாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் அச்சமாக இருந்துன்னு சொல்லிட்டு அந்த வீடை விற்றுட்டு ஒரு ஹோமில், பெய்டு ஹோமில் போய் அவர் தங்கிட்டு இருக்காரு. நான் கூட கேட்டேன், உங்கள் பிள்ளைங்களாம் இருக்காங்களே சார், அவங்க கூட போய் நீங்கள் தங்கிக்கலாமே, ஏன் இங்கேருந்து இந்த பெய்டு ஹோமில் தங்குறீங்க, நீங்கள் என்ன அனாதையானு கேட்டது, இல்லை இல்லை அங்கெல்லாம் போனோம்னாக்கா என் மருமகள்லாம் கவனிக்கிறதுக்கு இதுவாக இருக்கும், பேரங்க இதுவாக இருக்கும், நமக்கு வந்து நாட்டினுடைய வசதிகள் மாறும், அங்கே போய் இருக்கிறதுக்கு தயாராக இல்லைன்னாரு. சார் எல்லாமே நீங்கள் வயசானதுக்கு அப்புறம் எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்களோட அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு பாதுகாப்போட வாழ்க்கை வாழறதை விட்டுட்டு இங்கே இருக்கிறது எனக்கு அவ்வளோ நாள், இங்கே யார் சார் உங்களுக்கு இது பண்ணுவாங்கன்னு. அவர் இதெல்லாம் இருக்குது அதெல்லாம் இருக்குன்னா, இருந்தாலும் குடும்ப இது வராது சார், நீங்கள் முதல்ல அதை போங்கன்னு. அவர் போனாரா போகலையான்னு தெரியல. இப்போ ரெண்டு இதையும் நீங்கள் உங்ககிட்ட நான் சொன்னேன் இல்லையா, இதுலேருந்து நம்ம ஒரு வேண்டுகோள் வந்து நம்ம இளைய சமுதாயத்துக்கு தான் நான் கொடுக்க விரும்புகிறேன். அதாவது உங்களை பெற்று வளர்த்து ஆளாக்குனவங்க யாராக இருந்தாலும், என் பையனாக இருந்தாலும் சரி தான், உங்கள் பையனாக இருந்தாலும் சரி தான், எல்லாரும் வந்து நம்ம வளர்த்து இன்றைக்கி ஒரு பொசிஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்கன்னா அது தாய் தாப்பன் செஞ்ச கடமை தான். அவங்க கடமையை வந்து நீங்கள் எந்த காலத்துலையும் உதாசீனப்படுத்தக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்களும் நாளைக்கு முதுமையை அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. அப்போது இதே பாடம் வந்து உங்களுக்கு கூட ரிப்பீட் ஆகலாம்.
மாறலாம் உன் பையனால். அதனால் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் செய்யக்கூடிய இன்றைக்கி செய்யக்கூடிய எங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு செயல் வந்து உன் ப பிள்ளைகள் பார்க்கும்பொழுது நம் தகப்பனாருக்கு இப்படி தான் செய்ய வேண்டும் என்ற ஒரு கண்ணோட்டத்தை அவர்கள் மனதில் நீங்கள் வளர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். ரெண்டாவது வந்து முதியவர்களை எங்கே பார்த்தாலும் நீங்கள் வெளிநாட்டில் தான் இல்லை, இங்கேயே பார்த்தா கூட முடிந்த அளவுக்கு அவங்க ஆதரவு இல்லாமல் நடக்க முடியாமல் இந்த மாற்றுத்திறனாளி இருந்தாங்க யாராவது இருந்தாங்கன்னா முடிந்தது நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், மனிதாபிமானத்தோடு கொஞ்சம் நடந்துக்குங்க. அவங்கள வந்து உதாசீனப்படுத்திட்டு நம்ம தான் வண்டியில் ஏறணும், நம்ம தான் அவங்களுக்கு இது பண்ணணும், அவங்களுக்கு முடிஞ்ச ஒரு வழிமுறைகளை கொடுத்துட்டு அவங்கள வண்டி ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இது பண்ணுங்கள். இது மாதிரி அது எங்கே பார்க்குறீங்களோ அவங்களுக்கு எந்த நீடு தேவையோ அதெல்லாம் செய்யுங்க. இது வந்து சமூக பணி நான் சொல்லலை, இது பெற்றோருக்கு செய்கிற மாதிரி மற்றவங்களுக்கு செய்யுங்க. முதியவர்களை எங்கே பார்த்தாலும் ஆதரிங்க. அவங்கள முடிஞ்ச அளவுக்கு முதியோர் இல்லத்தில் சேர்க்காம வளர்க்கக்கூடிய ஒரு குடும்பம் தான் ஒரு கோயில்னு நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அவங்கள வந்து நீங்கள் ஒரு தெய்வமாக நினைக்கிறனா கூட பரவாயில்ல, ஒரு மனிதனாக நினச்சி நம்மளை பெற்றாங்க, வளர்த்தாங்க, ஆளாக்குனாங்க. அவங்க இருக்கிற வரலும் நாளைக்கு அவங்க இறந்த பாடு படைக்கிறதோட இருக்கும்போது கொடுக்கறது தான் சிறப்பானதுன்னு எல்லா இளைஞர்களும் நான் சொல்லுவேன். தயவுசெய்து இது என்னோட ஒரு வேண்டுகோளை தலையாய கடமையை எடுத்து, இது ஏன்னா உங்கள் வருங்கால சந்ததி இதை ஃபாலோ பண்ணணும். நீங்கள் விட்டுட்டீங்கன்னா அது அப்படியே பிரேக் ஆகிடும். அப்புறம் யாருக்குமே அந்த தகப்பன் பிள்ளைன்ற உறவே விட்டு போய் எல்லாரும் அனாதை ஆகிடுவோம். நான் இப்போ சொல்ல போகிறது என்னென்னா, முதியோர்களுக்காக சில வேண்டுகோள் வைக்க ஆசைப்பட்றேன். ஏன்னா நானும் ஒரு முதியவர், உங்களுக்கு வந்து ஒரு அறிவுரைன்னு சொல்ல மாட்டேன், வேண்டுகோளாக தான் வைக்கிறேன். ஏன்னா நம்ம மற்றவங்க மாதிரியே குறை சொல்கிறத விட நாம் எப்படி வாழ்க்கையில் நடந்துக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு இதுவாக இருக்கணும். நாம் செய்ய வேண்டிய சில கடமைகள் நான் நினைக்கிறத உங்கள் முன்னால் பகிர்ந்துக்க விரும்பப்படுறேன். நம்ம வந்து வயதான காலத்தில் வந்து ஆண்டுக்கு ஒரு முறை வந்து உடல் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டியது அவசியமானது. அதே மாதிரி நம்ம வந்து வீட்டில் வந்து நாம் நமக்கு என்ன கொடுக்குறாங்களோ, என்ன ஆகாரம் கொடுக்குறாங்களோ, எந்த இடத்துல இருக்கோமோ, எந்த மாதிரி பராமரிப்பு இருக்குதோ அதை வந்து நீங்கள் மனமும் வந்து ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து வெளியில் கிடைக்கிறத விட கிடைக்கிறது பரவாயில்ல, ஒரு சந்தோஷப்படக்கூடிய ஒரு மனநிலைக்கு நம்ம ஆளாகணும். மூன்றாவது, நீங்கள் வந்து உங்கள் நண்பர்கள், உங்கள் கூட வேலை செஞ்ச நண்பர்கள், கல்லூரி நண்பர்கள், படித்த நண்பர்கள், வெளி உலக நண்பர்கள் யாராக இருந்தாலும் அவங்களோட அடிக்கடி பேசுங்க. தொலைபேசியில் பேசுங்க, இல்லை நேராக கூப்பிட்டு பேசுங்க, பார்க்குக்கு பேசுங்க. பேசக்கூடிய இது இருந்ததுனாக்கா உங்களுக்கு ஹார்ட் பீட்டிங்கு, மன ஆற்றல், சிந்தனை வளர்ச்சிலாம் இருக்கும். அப்புறம் எழுதக்கூடியவங்க இருந்தால் எழுதுங்க, எழுதுங்க, எழுதிக்கிட்டே இருங்க. எவ்வளோ அதாவது உங்கள் வீட்டு தெருவில் ஏதாவது ஒரு புகார் இருக்குது, ஒரு இது பண்ணலை, மற்றவங்களாம் வேலை பிஸின்னு இருப்பாங்க. நம்ம வயசான காலத்தில் நம்ம ஒரு பத்திரிகை எழுதி ஒரு துறைக்கு எழுதி நம்ம அந்த நிவர்த்தி பண்ணலாம். அதனால் வந்து நம்ம கிரீடம் கொடுக்க போகல, நம்மளும் ஒரு வேலை செஞ்சோன்னு இருக்கோம், அது ஒன்று செய்யுங்க. அப்புறம் வந்து கவிதை எழுதுகிறவங்க, ஓவியம் வரைகிறவங்களாம் இருந்தால் அவங்களோட வந்து அந்த ஆற்றலை விட்டுடாதீங்க, தொடர்ந்து எழுதுங்க. உங்கள் ஓவியம் வந்து யாரையோ ஒருத்தர் மனசை பாதிக்கும், இது இது யார் வரைஞ்ச ஓவியம்னு கேட்கக்கூடிய சூழ்நிலை வரும். அப்போ உங்கள் பேர் வெளிப்படும். அந்த பழக்கமும் அந்த வரைகிறதுனால உங்கள் நரம்பு தளர்ச்சி ஏற்படாது, கை கால் சுறுசுறுப்பாக இருக்கும், மன வளர்ச்சி நல்லா இருக்கும். கடைசியாக இன்னொன்று சொல்கிறேன்னா, நீங்கள் எப்பவுமே நேர்மறையான எண்ணங்களே கொள்ளுங்க, எதிர்மறையான எண்ணத்துக்கு போகாதுங்க. தவறே நடந்திருந்தால் கூட அதை திருத்திக்கிறது எப்படின்னு சொல்லணுமே தவிர இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு சொல்லி மற்றவங்க பேசுகிற மாதிரி புறம் சொல்கிறதோ தப்பு சொல்கிறதோ சொல்லாமல் மாற்றிங்க.
அறிவுரை சொல்கிறத முடிந்த அளவுக்கு தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா நம்ம அறிவுரை சொல்லி மற்றவங்க ஏற்றுக்கக்கூடிய சூழ்நிலையில இல்லை. சொல்லுங்க, ஏற்றுக்கலைன்னா மன வருத்தப்படாதீங்க, அதை அப்படியே விட்டுடுங்க, டேக் it ஈஸின்னு விட்டுருங்க. ஏன்னா நீங்கள் சொல்ல வந்தது சொல்லலாம், அது உங்கள் உரிமை. அவங்க ஏற்றுக்காதுன்னு சொல்லி அவங்கள கூப்பிட்டு ஏன் நான் சொல்கிறதை ஏற்றுக்கலன்னு கேட்காதீங்க, அதை அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து வீட்டில் இருந்தால் கூட ஒரு பாத்ரூம் போகிறீங்க, ஒரு குளிக்கிற போ இது போகிறீங்க, சாப்பிட்ற இடத்துக்கு போகிறீங்க, இல்லை படி இறங்குறீங்கன்னாக்கா உங்களை நீங்களே பார்த்துங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களால் ஒரு இடைஞ்சல் ஏற்பட்டு அது பிள்ளைகளை வந்து தாக்கக்கூடாது. அதாவது விழுந்துட்டோம், அடிபட்டு போச்சு, போன் ஃப்ராக்சர் ஆச்சு அப்படின்னு நாம முடிந்த அளவுக்கு நம்ம நாமளே மற்றவங்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் வாழணுன்ற ஒரு குறிக்கோளை கொண்டணும். அதுவும் ஒரு ஏன்னா அவங்களுக்கு நம்மளால் வந்து அப்பா நல்லா இருந்தார், பாத்ரூம் போனார், விழுந்துட்டார், இப்போ பாரு நான் அவருக்கு இது பண்ணணும், இது மாதிரிலாம் சிரமப்படுத்துறாரு, அவர் வீட்டில் ஜாக்கிரதையாக இருக்க மாட்டேன்றாருன்னு சொல்லக்கூடாது. அப்புறம் நம்மளுடைய உணவு மாத்திரைகள், நோய் உள்ளவங்க வந்து தனக்கு உள்ள மாத்திரைகள் வந்து நான் இன்னா தான் எடுத்து கொடுப்பாங்கன்னு பார்க்காதீங்க. நீங்களே வந்து அந்த எடுத்து எடுத்து கொடுக்குறது, சாப்பிட்றது, இந்த முடிந்த அளவுக்கு நம்ம வேலையை நம்மளே செய்யணுங்க. முடிகிற வரைக்கும் போகிற வரைக்கும் செய்யலாம், எவ்வளோ முடியுதோ அவ்வளோ நாளைக்கு செய்யுங்க. அடுத்தவங்க நம்ம உட்காந்துக்கிட்டா சோஃபாவில் உட்காந்துக்கிட்டா வயசாகி போச்சு, பேரனை கூப்பிட்டு இது எட்டணும்டா, மருந்து எட்டணுமா, அது எட்டணுமான்னு ஒய்ஃபை கூப்பிட்டு எட்டணுமா, அதெல்லாம் வேண்டாம். நம்மளே எழுது அது செய்யறதுனால நமக்கு ஒரு மூமெண்ட்டு கிடைக்குது. ஒன்றா அது அதுக்கப்புறம் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த வயசான காலத்தில் இளமையில் வந்து நமக்கு மனசு வந்து உடல் தான் வேகமாக இருக்கும், மனசு ஒத்து மனசு வந்து அடங்கி இருக்கும். வயசான காலத்தில் மனசு தான் தலை தூக்கி நிற்கும், உடல் உழைக்காது. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டுன்ற மாதிரி மனசை எவ்வளோ செம்மைப்படுத்துகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி உடல் கொஞ்சம் இயங்க ஆரம்பிக்கும். அதை வந்து நம்ம மனம்தான் தினம். இப்போ வந்து வயசான காலத்தை வந்து எத்தனையோ பேர் துணையரை இழந்துடுறாங்க. அதாவது மனைவி இழந்த கணவன் இருக்கலாம், கணவனை இழந்த மனைவி இருக்கலாம். அப்போ தனிமைன்னு ஒரு வாட்டம் இருக்கும். தனிமை வாட்டம் இருந்ததுனாக்கா அதை போக்கிக்கிறதுக்கு நாமளே நாமளே தான் தயார்படுத்துவோம். இப்போ என்னோடய மனைவி இருந்து ரெண்டாயிரத்தி ஏழில் இருந்தாங்க. பதினேழு வருஷம் நான் தனியாக தான் இருக்கிறேன். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம். ஆனாலும் நான் வந்து எந்த காலத்துலையும் வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரலும் அந்த நினைவுகள் இருந்தது. அந்த நினைவுகள் நான் அழிஞ்சு போச்சுன்னு சொல்லலை, அதுலேருந்து நான் வெளி வரணும். நான் அதையே நினச்சிட்டு இருந்தோம்னா நான் இன்னும் உள்ளே போயிடுவேன், இந்த பணியாற்ற முடியாது, இது பண்ண முடியாது. அது மாதிரி ஒவ்வொருத்தரும் யார் எந்த தனியராக இருந்தாலும் தனிமையிலேருந்து விடுபட்டு உங்களுக்கு தெரிஞ்ச துறையில் உங்களை இன்வால்வ் பண்ணிக்கிட்டு நீங்கள் முழுமையாக அதில் வந்தாக்கா தனிமையை வெற்றி அடையலாம். அதனால் மனமே மார்க்கம். இதுவே முதியவர்களுக்கு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.